இன்னைக்கு ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்தானம் பெற்ற பிள்ளைங்க கேட்கறாங்க, அங்கிள் லவ் சாங்ஸ் கேட்கலாமா, காதல் பாட்டு கேட்கலாமா? நாங்க தமிழ்ல கேட்க மாட்டோம், எல்லாம் இங்கிலீஷ்ல தான் கேட்போம். இப்போ ஒரு புது ட்ரெண்ட் இது. தமிழ்ல நாங்க சினிமா பாட்டெல்லாம் கேட்க மாட்டோம், இங்கிலீஷ் பாட்டா பாப் பாட்டா கேட்போம். செவிக்கு இந்த உலகம் இனிமையானதை கொடுக்கும்பா. நீ யாருன்னா நீ தானியேல், நீ ஜெயம் பெற வேண்டுமானா விலகி போ. இன்னைக்கு வாலிபர்கள் கேள்விப்படுறேன், இந்த மீட்டிங்ஸ் தான் நடத்தும் போது டிஸ்கஷன்ஸ் பிள்ளைங்க சொல்றாங்க, அநேகர் வந்து இந்த கொரியன் பாப்ன்ற ஒரு காரியத்துக்கு அடிமைப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இல்ல நான் இது வரைக்கும் கேட்டதில்லை, ஆனா சொல்றாங்க அந்த பாடல்கள் வந்து அவ்வளவு இச்சையை தூண்டுகிற, உணர்ச்சிகளை தூண்டுகிற, வாலிப பிள்ளைகளை வசமாக்குகிற பாடல்களை இன்னைக்கு இலவசமா கொண்டு வந்து உலகம் கொடுக்குது. உன் சின்ன போன்ல, உன் டேப்லெட்ல, உன்னுடைய மொபைல்ல, உன்னுடைய லேப்டாப்ல அதை நீ பிளே பண்ண முடியும். இன்னைக்கு வெளிநாட்டிலிருந்து பல நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யப்படுகிற அந்நிய பாடல்களை கேட்கிற பழக்கம் சில வாலிப பிள்ளைகளுக்கு உண்டு, பெரியோர்களுக்கு உண்டு.